வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் அவர்கள் 1867ஆம் ஆண்டில் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபை என்ற சபையை நிறுவினார். இங்கு வரும் அனைவருக்கும் 3 வேளைகளும் உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. இன்றளவும் செயல்பட்டு வரும் இந்த தர்ம சபை வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றி வருகிறது. தர்ம சபைக்கான உணவுப் பொருட்களை தமிழ்நாடு அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. எதிலும் பொது நோக்கம் வேண்டும். பசித்தவர்களுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கருத்து எதுவும் இல்லாமல் உணவளித்தல் வேண்டும். மதவெறி கூடாது ஆகியவை இவரின் முக்கிய கொள்கைகளாக இருந்தது. இவ்வாறு பல கொள்கைகளை கொண்டிருந்த வள்ளலார் முதன்மை கொள்கையாக கொல்லாமை கொள்கை ஆகிய உயிர்களிடத்தில் அருள் செய்யும் கொள்கையை பரப்பியவர். அதாவது உயிர்களை கொல்லக்கூடாது என்பதுதான் இவருடைய உண்மையான கொள்கையாக இருந்திருக்கிறது. அதுதான் வாடிய பயிரை கூட கண்டு வாடினேன் என்று அவர் மனம் மிகவும் இலகியது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று கூறியவர். இவர் பாடிய 6000 பாடல்களின் தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இவரது சேவையை கருத்தில் கொண்டு இந்திய அரசு 2007ஆம் வருடம் அவருக்கு அஞ்சல் தலையும் வெளியிட்டு கௌரவித்தது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து 10 மைல் தூரத்தில் உள்ள மருதுறையில் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 1823ஆம் ஆண்டில் கருணீகர் குலத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் ராமையா பிள்ளை, சின்ன அம்மையார். இவரோடு சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராம்பாள் ஆகிய நால்வரும் பிறந்தவர்கள். ராமலிங்கர் பிறந்த 6ஆம் மாதத்திலேயே தந்தையை இழந்தார். தாயார் குழந்தைகளோடு பொன்னேரி சின்னகாவனம் பகுதிக்கு சென்று வாழ்ந்தனர். பின்னர் சென்னையில் ஏழுகிணறு பகுதி நம்பர் 39 வீராசாமி பிள்ளை தெருவில் உள்ள வீட்டில் குடியேறினார்கள். அண்ணன் சபாபதி சமய சொற்பொழிவு செய்து வந்தார். வள்ளலாரின் தமையனார் சிதம்பரம் சபாபதி பிள்ளை தன் தம்பி ராமலிங்க சுவாமிகள் பெரிய அளவில் படிக்க வைத்து அவரை முன்னேற வைக்க வேண்டும் என்று விரும்பினார். ராமலிங்க சுவாமிகள் என்பது அவருடைய உண்மையான பெயர். அவரைத்தான் வள்ளலார் என்று கூறுவார்கள். ஆனால் ராமலிங்க சுவாமிகள் அவர்களுக்கோ கல்வியில் நாட்டம் செல்லவில்லை. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டினார். அவரை நல்வழிப்படுத்துவதற்காக தன் குருநாதரான காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தார் சிதம்பரம் சபாபதி பிள்ளை.
ராமலிங்க சுவாமிகள் அங்கும் சரியாக படிக்கவில்லை. வகுப்பு முடிந்ததும் கந்தக்கோட்டம் சென்று முருகனை வணங்குவார். ஒரு நாள் ராமலிங்க சுவாமிகளை கவனிப்பதற்காக கந்தக்கோட்டம் முருகன் கோவிலுக்கு சென்றார் காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார். முருகன் சன்னதி முன்பு அமர்ந்திருந்த ராமலிங்க சுவாமிகளான வள்ளலார் அவர்கள் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று மனமுருக பாடிக்கொண்டிருந்திருக்கிறார். பெரும் பொருளுடனான அந்த பாடலை வள்ளலார் பாடுவதைக் கண்ட காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் மெய்மறந்து நின்று கண்ணீரை வடித்து விட்டார். காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் சிதம்பரம் சபாபதி பிள்ளையிடம், உனது தம்பி ஒரு தெய்வ பிறவி, அவனுக்கு சாதாரண உலகியல் கல்வி தேவையில்லை, எனவே இனிமேலும் அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு வள்ளலார் அவர்கள் தன் இறைப்பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிவிட்டார். ராமலிங்க அடிகள் என்னும் வள்ளலார் அவர்கள் மே மாதம் 23ஆம் தேதி 1867 அன்று வடலூர் மக்களிடம் இருந்து 80 காணி நிலம் பெற்று தர்மசாலையை தொடங்கினார். இந்த தர்மசாலைக்கு வந்தவர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்கப்பட்டது. தற்போது தர்மசாலைக்கான உணவுப் பொருட்களை தமிழக அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வருகிறது என்பது பாராட்டுக்குரிய செயலாகும். இது வள்ளலார் செய்த அந்த புண்ணியத்தை அரசு இன்று காப்பாற்றுகிறது என்றே சொல்லலாம். மக்களின் மிகுந்த துயரங்களுள் ஒன்றான பசியை போக்கிட வள்ளலார் வழிவகுத்தார். இன்றளவும் வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றப்படுகிறது. வடலூரில் தலைமை இடம் இருந்தாலும் உலகமெங்கும் அவரது கொள்கையை பின்பற்றுகிறவர்கள் பசியாற்றுகிறார்கள். வள்ளலார் பன்முக ஆற்றல் படைத்தவராக விளங்கினார். அருளாசிரியர், இதழாசிரியர், இறையன்பர், உரையாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, சித்த மருத்துவர், சிறந்த சொற்பொழிவாளர், ஞானாசிரியர், தீர்க்கதரிசி, நூலாசிரியர், பசிப்பினி போக்கிய அருளாளர், பதிப்பாசிரியர், போதகாசிரியர், மொழி ஆய்வாளர், பண்பாளர் என பன்முகத்தில் நெறியுடன் வாழ்ந்த மகானவர். எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் என்று பெயரிட்டார். உண்மையான ஞானி என்பதால் சாதிய பாகுபாடுகளை எதிர்த்தார்.
உண்மையான ஆன்மீகத்துக்கு ஜாதி ஒரு பொருட்டல்ல, எந்த ஜாதியினராக இருந்தாலும் சன்மார்க்கி ஆகலாம் என்ற பொருளில் ஜாதி இல்லை என்று சொன்னார். இதை தவறாக புரிந்து கொண்ட உயர்சாதி மக்களின் எதிர்ப்பையும் சம்பாதித்தார். இருந்தாலும் தொடர்ந்து தன் வழியில் பயணப்பட்டார். தன் வாழ்வின் பெரும்பகுதியை சென்னையில் கழித்த இவர் நவீன சமுதாயங்களின் பிரச்சனைகளை உணர்ந்திருந்தார். அனைத்து சமய நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். அறிவு நெறி விளங்கிய சிதம்பரம் அருகே உள்ள வடலூரில் சத்திய ஞான சபையை அமைத்தார். இத்தகு உயரிய நோக்கங்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து பணியாற்றினார். 1867ஆம் ஆண்டில் மக்களின் பசித்துயர் போக்க சத்திய தர்ம சாலையையும் நிறுவினார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய சிந்தனைகள் மிகவும் முற்போக்கு உடையதாக கருதப்பட்டாலும் தற்பொழுது உலகமெங்கும் அவருடைய சிந்தனைகளுக்கு ஒத்த கொள்கைகள் புரிந்து கொள்ளப்பட்டு பின்பற்றப்பட்டு வருகின்றன. அந்தளவுக்கு மக்களின் எண்ணம் புரிந்து பசிபோக்கிய கடவுள் வள்ளலார். இவருடைய காலத்தில் பலர் இருந்தார்கள். காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார், திரிசிபுரம் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை, ஆறுமுக நாவலர், சோடசாவதானம் தி.க. சுப்பராய செட்டியார், அஷ்டாவதானம் சபாபதி முதலியார், சிதம்பரம் சபாபதி பிள்ளை போன்றவர்கள் இருந்தார்கள். ராமலிங்க அடிகளின் கோட்பாடு சாகா கல்வி ஜீவகாருண்யம் என்பதாகும். ராமலிங்க அடிகளின் கொள்கைகள்: இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும், எதிலும் பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, அவற்றின் பெயரால் பலியிடுதலும் கூடாது, பசித்தவர்களுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கருதாமல் உணவளித்தல் வேண்டும், புலால் உணவு உண்ணக்கூடாது, கடவுள் ஒருவரே, அவர் அருள் பெருஞ்சோதி ஆண்டவர், ஜாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு இருக்கக்கூடாது, மதவெறி கூடாது போன்ற கொள்கைகளை கடைபிடித்து வாழ்ந்தார். இதுதான் வள்ளலாரின் கொள்கையாக இன்றும் போற்றப்படுகிறது. எம்மத நிலையும் நின் அருள் என்று கூறினார். நிலையில் இலக்குதல் அறிந்தனன் எல்லாம் சம்மதம் ஆக்கிக் கொள்கிறேன் அல்லால் தனித்து வேறு எண்ணியது உண்டோ? நிலையில் இலங்குதல் அறிந்தனன் எல்லாம் சம்மதமாக்கிக் கொள்கின்றேன் அல்லால் தனித்து வேறு எண்ணியது உண்டோ? செம்மல் உன் பாதம் அறிய நான் அறியேன், சிறிதும் இங்கு இனி துயர் ஆற்றேன், இம்மதிக்கு அடியேன் குறித்தவாறு உள்ளது இயற்றுவது உன் கடன் எத்தாய் என்று திருவருட்பா கூறுகிறது.
அதாவது எந்த சமயத்தின் நிலைப்பாட்டையும் எல்லா மத நெறிகளையும் சம்மதம் ஆக்கிக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். திருவருட்பாவில் 6ஆம் திருமுறையில் 3639வது தொகுப்பில் இது கூறப்பட்டுள்ளது. வளரும் பிள்ளைகளுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கு வள்ளலார் பல அறிவுரைகளை வழங்கினார். நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, தானம் கொடுப்போரே தடுத்து நிறுத்தாதே. 3. மனமுத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே. 4. ஏழைகள் வயிறு எரியச் செய்யாதே. 5. பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே. 6. பசித்தோர் முகத்தை பாராதிருத்தராதே. 7. இறப்போருக்கு பிச்சை இல்லை என்னாதே. 8. குருவே வணங்க கூசி நிற்காதே. 9. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளிக்காதே. 10. தந்தை தாய்மொழியை தள்ளி நடக்காதே. 11. பிறரை இகழ்ந்து பேசாதே. 12. பிற உயிர்களிடமும் அன்பு கொள்க போன்ற அறிவுரைகளையும் எதிர்கால சந்ததிக்கு வழங்கியவர். வள்ளலால் பதிப்பித்த புத்தகங்கள் இருக்கின்றன. சின்மய தீபிகை, 2. ஒளிவிலொழுக்கம், 3. தொண்டை மண்டல சதகம் போன்ற பதிப்புகளை பதிவு செய்துள்ளார். உரைநடைகளும் இயற்றியுள்ளார். 1. மனுமுறை கண்ட வாசகம் என்ற உரைநடை, 2. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற உரைநடையாகும். இவர் பாடிய 6000 பாடல்களின் திரட்டு திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இது 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டு உள்ளது. திருவருட்பா முதலில் ராமலிங்க அடிகளின் தலைமை சீடர் தொழுவூர் வேலாயுதனரால் 4 திருமுறைகளாக வெளியிடப்பட்டன. பின்னர் 5ஆம் 6ஆம் திருமுறைகள் வெளியிடப்பட்டன. முன்னாள் தமிழக அறநிலையத்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் வள்ளலாரின் உரைநடை, கடிதங்கள் முதலியவற்றை தனி நூலாக தொகுத்து வெளியிட்டார். பின்னர் ஊரன் அடிகளும் காலமுறை பதிப்பு வெளியிட்டார். அருள் விளக்க மாலை பாடல்களும் இவர் இயற்றப்பட்டு உள்ளன. நால்வருணம், ஆசிரமம், ஆசாரம் முதலா நவீன்றகலை சரிதம் எல்லாம் பிள்ளை விளையாட்டே மேல் வருடம் தோல் வருணம் கண்டறிவார் இளநீ விழித்திருப்போர் என்றன விளம்பிய குருகே என்று பாடியுள்ளார். கண்டன நூல்கள் பல இவர் இயற்றியுள்ளார். வள்ளலார் எழுதிய திருவருட்பாவுக்கு எதிராக பல கண்டன நூல்களும் வெளிவந்தன. வள்ளலார் மேற்கொண்ட சமய சீர்திருத்தத்தால் அவரை அன்றைய சைவவாதிகள் ஏற்கவில்லை. அதன் தொடர்ச்சியாக வள்ளலார் எழுத்துக்களையும் புறம் தள்ளினார். எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் செய்தனர். வள்ளலார் முன் வைத்த மாற்று பண்பாட்டையும் மறுத்தனர். 1868ஆம் ஆண்டில் சண்முகம் பிள்ளை என்பவரால் திருவருட்பா தூஷண பரிகாரம் என்னும் நூலின் வழி இந்த விவாதம் தொடங்க ஆரம்பித்தது. 1869ஆம் ஆண்டில் போலியருட்பா மறுப்பு என்ற நூல் எழுதப்பட்டது. இந்த அருட்பா அல்ல, இது அருட்பா அல்ல, போலி அருட்பா என்று பல காரணங்களை கூறி இந்நூல் மறுத்தது. இதற்கு எதிராக 12 கண்டன நூல்கள் வெளிவந்தன. 1904இல் நா. கதிரைவேற்பிள்ளை வள்ளலாருக்கு எதிராக ராமலிங்கம் பிள்ளை பாடல் ஆபாச தர்ப்பணம் அல்லது மருட்பா மறுப்பு என்ற நூலை எழுதி வெளியிட்டார். இந்நூலுக்கு மறுப்பாக மாத்தி பானுகவி என்பவர் 1905ஆம் ஆண்டில் ராமலிங்கம் பிள்ளை பாடல் ஆபாச தர்ப்பண கண்டன நியாய வச்சிர குடாரம் என்ற நூலை எழுதி வெளியிட்டார். சைவ சமயத்தில் சீர்திருத்தம் செய்த வள்ளலாரை பழமைவாதிகள் ஏற்றுக்கொள்ள மறுத்த நிகழ்வுகளாகவே இந்த கண்டன நூல் போக்குகளை பார்க்கலாம். வள்ளலாருக்கு எதிராக வழக்கு மன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர் ஆறுமுக நாவலர். இதுபோன்ற வழக்குகளையும் அவர் சந்தித்தார். இவ்வாறு மக்களுக்காக மக்களின் பசியை போக்கியவர், பல நல்ல தத்துவங்களை கூறியவர், எதிர்கால சந்ததிகளுக்கு அறிவுரை வழங்கிய மாபெரும் mahan. இந்திய அரசு வள்ளலாரின் சேவையை கருத்திற்கொண்டு 2007ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அஞ்சல் தலை வெளியிட்டு இவருக்கு கௌரவப்படுத்தியது. ராமலிங்க சுவாமிகள் என்னும் வள்ளலார் அவருடைய கோட்பாடு மதங்களுக்கு அப்பாற்பட்ட தனித்துவமான வழிபாட்டு முறையாகும். அவருடைய ஆதரவாளர்களில் ஆயிரக்கணக்கில் எவருமே அத்தகைய விளைவை எட்டவில்லை. ராமலிங்கர் வழிபாட்டு முறை பிற மதத்தில் நீண்ட காலம் அறியப்பட்டுள்ளது. பசிக்கு உணவளிக்க அவர் பிரபலமானார். அந்த அர்த்தத்தில் ராமலிங்கர் என்னும் வள்ளலார் என்ற பெயர் அவரை பற்றி இன்றும் உலகம் பேசும் அளவிற்கு புகழ்பெற்று விளங்குகிறது. 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இவர் இறைவனடி சேர்ந்தார். ஜோதியில் ஐக்கியமானார். வள்ளலார் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவருடைய பேரும் புகழும் செய்த புண்ணியமும் இன்னும் உயிரோடு வாழ்கிறது.